நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் உண்மை செய்திகள்.
அமைச்சர் பாஸ்கரன் அவர்களுக்கு வெம்பக்கோட்டை கிழக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் பல்கு முனிசாமி அவர்கள் இப்போது சால்வை அணிவிப்பார். அன்பிற்கினிய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ஆர் காமராஜன்யா மேல வாங்க. தகவல் தொழில்நுட்புடைய மண்டல பொறுப்பாளர் அன்பிற்கினிய சகோதரர் திலீப் கண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. மண்டல பொறுப்பாளர் ஐடிவினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய சகோதரர் நாகராஜன் அவர்களுக்கு.
இன்றைக்கு திமுக இரட்டை வேடம் போடுகிறது. அங்கே எஸ்ஐஆர் வேண்டாம் என்று உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அவசர வழக்காக எடுத்துச் சொல்கிறார்கள். அதை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஐயா கவாய் அவர்கள் இன்றைக்கு அந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன சொல்றார் என்றால், உங்கள் இஷ்டத்துக்கு அவசர வழக்காக விசாரிக்க முடியாது என்று நவம்பர் பதினோராம் தேதி அந்த வழக்கை தள்ளி வைத்து விட்டார்கள். ஆனால் இங்கே இங்கே இருக்கின்ற பிஎல்ஓ அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு அங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அங்கே திமுகவை சேர்ந்த நிர்வாகிகளிடம் அந்த படிவத்தை கொடுக்க சொல்கிறார்கள். இங்கே வாக்கு சேர்க்கின்ற வேலையை திமுக பார்க்கிறது. அங்கே வாக்கை அங்கே வாக்காளர்கள் சேர்த்தல் நீக்கல் பணி நடக்கக்கூடாது எஸ்ஐஆர் என்ற வழக்கை உச்சநீதிமன்றத்திலே தொடுக்கிறார்கள். எவ்வளவு தில்லுமுள்ளு.